கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் நடத்தி வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஆறு இரண்டு. அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலவும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலவும் காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே யாராவது காரணமில்லாமல் ஏதாவது சாபம் இட்டிருந்தால் அது தங்காது. காரணம், உங்களுக்குள்ளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தங்கியிருக்கிறார். காரணமில்லாமல் அவர்கள் சாபம் இடும்போது அந்த சாபம் ஒரு நாளும் தங்காது. ஒரு கிராமத்திலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் ஒரு வரதன் என்கின்றவன் தன் வீட்டிலே இட்லி கடை இட்லி சுட்டு வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தான். இதை பெரிதளவில் கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி பக்கத்தில் இருக்கிற ஒரு உணவு விடுதி இருந்தது, ஒரு தனியான ஒரு இடம் இருந்தது. அந்த அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து அந்த அதிலே தன்னுடைய உணவு விடுதியை நடத்தி கொண்டிருந்தார். தன்னுடைய வியாபாரத்தை நடத்தி கொண்டிருந்தார். இட்லி இட்லி கடை நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது திடீர்னு ஒரு ஆள் அங்கே வந்தார். அப்பொழுது அந்த இடத்துல பார்த்து அந்த பரதனை பார்த்து சொன்னார், நீ எவ்வளோ நாளைக்கு இந்த இடத்துல நீ கடை நடத்திடுவேன்னு பார்ப்போம், நீ உருப்படவே மாட்ட இந்த இடத்துல, என்னை என்னைய வந்து ஏமாற்றிட்டு நீ வந்து இந்த இடத்துல நீ வந்து கடை நடத்திக்கிட்டு இருக்கியா, ஓனர்கிட்ட போய் நீ அவரை விட நான் உனக்கு சம்பளம் அதிகமாக வாடகை அதிகமாக கொடுக்குறேன்னு சொல்லி ஓனர்கிட்ட என்கிட்ட போட்டு கொடுத்துட்டு என்னை காலி பண்ண வச்சிட்டியா அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டு போயிட்டான். ஸோ இவருக்கு ஒரே கலக்கமாயிடுச்சு. நம்ம யாருக்கிட்டையுமே நம்ம போய் சொல்லவே இல்லையே, இவன் என்ன வந்து திடீர்னு சாபம் விட்டுட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் திடீர்னு ஓனர்கிட்ட போனான். ஐயா, என்னை வந்து இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல யாரோ கடை நடத்திக்கிட்டு இருந்தாராம்ல, ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தாராம்ல, அவர் வந்து திடீர்னு வந்து நீ இந்த கடையை நடத்திடுவியா, நீ உருப்படவே மாட்ட அப்படின்ட்டு சாபம் விட்டுட்டு போகிறாருயா. நான் வந்து உங்ககிட்ட வந்து வாடகை அதிகமாக தரேன்னு சொல்லி அவரை காலி பண்ணி வச்ச வைக்க சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு போகிறாருயா. நான் என்னய்யா, நான் ஒன்றுமே சொல்லவே இல்லையா. இல்லைப்பா, அவன் வந்து ஆறு மாதமாக எனக்கு வாடகையே கொடுக்கல, புரிஞ்சுக்கிட்டியா? அவன் பொய் சொல்லிட்டு உன் மேலே தகாத வார்த்தைகளை சொல்லிட்டு போயிருக்கான், நீ அதை பற்றி கவலைப்படாதப்பா, என்கிட்ட அவன் வார்த்தையை கொடுக்கல, வா வாடகையே கொடுக்கல, அதனால தான் அவனை காலி பண்ண சொல்லிட்டேன் அப்படின்னார். இந்த வரதனுக்கு ஒரே கவலை. அந்த வார்த்தையை நினச்சி நினச்சி தினம் கவலைப்பட்டுக்கிட்டே தன்னுடைய அம்மாக்கிட்ட போய் சொன்னான். அதனால் ஒரு நாள் வியாபாரமும் டல் ஆயிடுச்சு, இட்லி கடையும் சரியாக போகலை. சரி, அவன் சொன்ன வார்த்தை தான் இது மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்னு நினச்சி அவனும் அம்மாக்கிட்ட சொல்லி கலங்கிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் தன்னுடைய வீட்டுக்கு உறவினர்கள் வந்தாங்க. அந்த உறவினர்களை அழைச்சிக்கிட்டு மிருக காட்சி சாலைக்கு போனாங்க. மிருக காட்சி சாலைக்கு போகும்போது அங்கே செம்மறியாட்டு கூட்டம் ஒரு பட்டியலை அடைச்சி வச்சுருந்தாங்க. அந்த பட்டியலில் இருந்த செம்மறியாட்டு கூட்டம்லாம் பார்த்தா மெலிஞ்சு போய் நோஞ்சானா இருந்தது. அதை வரதனுடைய அம்மா பார்த்துட்டு, ஐயா, என்ன இந்த ஆட்டுகளுக்கெல்லாம் நீங்கள் சாப்பாடே போட மாட்டீங்களா, இப்படி மெலிஞ்சு போய் கிடக்குது அப்படின்னு சொன்னேன். அம்மா சாப்பாடு போடுறோம், எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கூண்டு, அந்த கண்ணாடி கூண்டுக்குள்ளே இருக்கிற ஒரு புலியை பார்த்து இந்த ஆடுகளெல்லாம் பார்த்து மிரண்டு மிரண்டு அது சாப்பிடாம மெலிஞ்சு போயிடுச்சு. ஆனால் புலி வந்து வெளியில் வராது, அது கூண்டுக்குள்ளே கண்ணாடி கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சிருக்கோம், அது வெளியிலே வராது. அதை பார்த்து பார்த்து இந்த ஆடுகளெல்லாம் வந்து மெலிஞ்சு போயிடுச்சு ஐயா அப்படின்னா. அப்போ தான் அவங்க அம்மா பரதன்ட்ட சொன்னாங்களாம், பார்த்தியா இப்படி தேவையில்லாத காரியத்துக்கு இந்த ஆடுகள் எல்லாம் பார்த்து பயந்து நோஞ்சானா போயிடுச்சு. அதனால் நீ தேவையில்லாத காரியத்துக்கெல்லாம் நீ அவன் சொன்ன வார்த்தைகள்லாம் கலங்காதப்பா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களா. நடக்க வேண்டிய காரியத்தை போய் பாரு, போ, உன் வாழ்க்கையில் முன்னேறி போன்னு சொன்னான். அதே மாதிரி தான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் இயேசு ஒரு வீட்டுக்கு போயிருந்த பொழுது அங்கே அந்த வீட்டில் மார்த்தாள் இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். மரியாளோ தன்னுடைய ஆண்டவருடைய பாதத்தில் வந்து உட்கார்ந்திருந்தாள். மரியாளோ அருமையான தேவனுடைய மா தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். மார்த்தாள் பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே இருந்தாள், பயந்து போய் நடுங்கிக்கிட்டே இருந்தாள். ஆனால் மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல உங்கள் வாழ்க்கையில அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வைத்துக்கிட்டு அவர் நம்மை விசாரித்து ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிற இயேசு நம்மோடு இருக்கிற வரைக்கும் யார் எந்த சாபம் சொன்னாலும் அந்த சாபமான வார்த்தைகள் நம்மளுக்கு பலிக்கவே பலிக்காது. இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை அவருக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில நீங்களும் முன்னேறி போறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இனி ஒரு சாபமும் இராது என்று சொன்னீங்க. உம்முடைய வார்த்தை, உம்முடைய ரத்தம் எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே சாபத்தை நீக்கினது. வார்த்தை வடிவாய் வந்த இயேசு எங்கள் உள்ளத்தில் இருக்கிறீங்க. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லா சாபம் வியாதியிலிருந்து விடுதலை தந்து, எல்லா ஆண்டவரே ஆபத்திலிருந்து பயத்திலிருந்து விடுதலை தந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் இந்த குடும்பங்களை நடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.